Hello friends, welcome back to my channel. நேற்று நைட்டே சொல்லியிருப்பேன் வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது, காலையிலே போகணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ காலையிலே ரேஷன் கடைக்கு போயிட்டு அந்த பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வண்டிக்கு போய் பெட்ரோல் போட்டு, அப்புறம் வீட்டு பனி பையன் சொன்ன மாத்திரை போய் ஃபார்மசியில் வாங்கின்னு வந்துட்டு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் தேவையான பொருள் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கின்னு, அதுக்கப்புறம் இவங்க எதனா வேலை வெளியே எட்டுன்னு போனால் போகலாம், இல்லைன்னா ரூமில் ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ வாங்கின்னு வந்துச்சு. நான் பால் பாக்கெட்டு நினச்சி தான் பார்த்தா பால் டப்பா குழந்தைங்களுக்கு கொடுக்குறது இருக்குது அந்த பாக்ஸு. எங்கடி S26 gold 6 மாதத்துலேருந்து 12 மாதம் குழந்தை வரைக்கும் கொடுக்கலான்னு போட்டு இருக்குது. இது இந்த ஊர் காசுக்கு 8 தினார் வந்துச்சு, 10 டப்பா இருக்குது. அப்போ 8 தினார்னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ? எடிட் பண்ணும்போது போடுறேன். வண்டிக்கு பெட்ரோல் போடல. சரி லூலு வந்து சில பொருளெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் வண்டிக்கு பெட்ரோல் போடலாம் அப்படின்ட்டு lulu hyper வந்துட்டேன். ஏன்னா டைம் இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கணும். நம்ம ஊருக்கு போனோன்னே நீ நல்லா இருக்கிறியான்னு கேட்க மாட்டாங்க, ஏன்பா குடல் தைலமாக வாங்கின்னு வந்த அப்படின்னுவாங்க. அதால் அது ஒன்று எடுத்துக்கலாம். இது சின்னது 5 ml, இந்த ஊர் காசுக்கு 430 பிலிப்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 117 ரூபா வரும். 5 ml தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த உடம்பு வலிக்கெல்லாம் ஸ்ப்ரே அது ஒன்று வாங்கிக்கினேன், ஏன்னா அதுதான் முக்கியம் இங்கே. இது வந்து இந்த ஊர் காசுக்கு 1 தினார், நம்ம ஊர் காசுக்கு 274 ரூபா வரும். அதுக்கப்புறம் ஷாம்பு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. 1 தினார் 690 பிலிப்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 462 ரூபா. அதுக்கப்புறம் முட்டை, நம்ம ஊரில் நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காது, ஆனால் இங்கே இருக்குது பார்த்துங்களா. இதெல்லாம் நம்ம பட்ஜெட்டுக்கு மேலே. அதனால் இங்கே சிம்பிளாக 1 தினாரில் வச்சுருந்தாங்க 30 முட்டை. அதனால் இது எடுத்துக்கணும். இது 30 முட்டை 1 தினார், நம்ம ஊர் காசுக்கு 274 ரூபா. அதுக்கப்புறம் இளநீர், இந்த ரேட்டு கேட்டால் நம்மளுக்கு தலையை சுற்றிடும். நம்ம ஊரில் 20 ரூபா 30 ரூபா, ஆனால் இங்கே ஒரு இளநீர் 274 ரூபா. என்ன பண்ணுறது, இருக்கும்போது அருமை தெரியல. அதுக்கப்புறம் காடை இது பார்க்கலான்னு பார்த்தா 6 பீஸ் தான், 2.5 தினார் சம்திங் வந்துச்சு. இதெல்லாம் நம்ம பட்ஜெட்டுக்கு மேலே, அதெல்லாம் எங்கே எடுக்கிறது. அப்புறம் ஸ்வீட் ஐட்டம் போய் பார்த்தேன், இதில் எதனா எடுக்கலாம், சரி குலோப் ஜாமுன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே ஓவர் ரேட்டு தான். எல்லாம் 700 பிலிப்ஸு, 800 பிலிப்ஸு, 1 தினார். இதில் வந்து 5 பீஸு தான் இருந்துச்சு குலோப் ஜாமுன். 1 தினார் நம்ம ஊர் காசுக்கு 274 ரூபா. 274 ரூபா கொடுத்து 5 பீஸ் சாப்பிடுவாங்களா யாருன்னா? அதெல்லாம் அது வாங்கலை. சரி எக் பஃப் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டு தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சம் பார்த்தா இது வந்து 175 பிலிப்ஸ் இந்த ஊர் காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு 46 ரூபா சம்திங் வரும் ஒரு எக் பப்ஸு.
அதுக்கப்புறம் நான் காட்ட போகிற விஷயந்தான் ரொம்ப அதிசயம். ஏன்னா நம்ம ஊர்லேயே இப்போ இதெல்லாம் கிடைக்குதா இல்லையான்னு தெரில. மல்லாட்டு பருப்பி, கடல உருண்டை, எள்ளு உருண்டை, அப்புறம் நேந்திரப்பழம் சிப்ஸு, காரா பூந்தி, அச்சு முறுக்கு, இதுமாரி எல்லா ஐட்டமும் இங்கே வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே எப்படி சொல்கிறது, சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் இப்போ பட்ஜெட் இருக்கிற நிலமையில இதெல்லாம் வாங்கலை. சரி, இதெல்லாம் இங்கே இருக்குது, இங்கே லூலு சூப்பர் மார்க்கெட்டில் இந்த பொருளெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுக்கோசரம் இதெல்லாம் ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்தேன். இதில் தமிழில் வர எழுதி வச்சுருந்தாங்க. அது பார்க்க இன்னும் ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இதுமாரி கடையில் பார்க்கும்போது தமிழில் கடலை மிட்டாய்னு அழகாக இருக்கிறது பார்த்தாலே ஒரு சந்தோஷம். இது என்ன பிராண்டுன்னு தெரியல, கடலை மிட்டாய்னு போட்டிருக்கு. அதுக்கு மேலே பேல் பூரிலாம் வேறு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அப்படியே வாங்கின்னு போய் சாப்பிட்றது போல் தெரியுது. ஏன்டா டேய், ஏன்டா இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிக்கினேன். சரி, அந்த இளநீ தான் வாங்க முடியல, இளநீ தனியாக தான் வாங்கின்னு போகலாம். இது வாங்கின்னு போய் நம்ம ஊர் மாரி டேஸ்ட் இருக்குதா இல்லை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தேன். இது எல்லாமே கொஞ்சம் ஹை ரேட்டு தான், பட் இருந்தாலும் வாங்கிக்கலாம், கொஞ்சம் ரிவ்யூ மாரி பண்ணலாமே. இதில் சின்னது வாங்கினேன், இருக்கிறதுலே ரொம்ப சின்னது இது. இந்த ஊர் காசுக்கு ஒரு 270 பிலீப்ஸ் வரும். நம்ம ஊர் காசுக்கு 73 ரூபா. இது சின்னது வாங்கினா கூட நம்ம ஊர் காசுக்கு அதிகமாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இதுவே போதும், இதுக்கப்புறம் அதிகம் செலவு பண்ணக்கூடாதுன்னு இந்த பொருள் மட்டும் வாங்கின்னு வந்துட்டேன். இது வந்து நம்ம ஊர் காசுக்கு 1231 ரூபா, இந்த ஊர் காசுக்கு 4.5 தினார் வந்துச்சு.
பப்ஸு கடிச்சு பார்ப்போம். எண்ணெய் தான் வழியுது பப்ஸில். நல்லா தான் இருக்குது. ஆனால் எண்ணெய் அப்படியே திகட்டுது. இந்த டைலாக் விட மாட்டேன், எதை சாப்பிட்டாலும் திகட்டுது திகட்டுது அப்படின்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. உண்மையாகவே எண்ணெய் அதிகமாக இருக்குது. அதான். சரி, சாப்பிட்டு துணியெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை நான் அலசி போட்டு வெயிட் பண்ணுவோம் வேலைக்கோசரம். தலையில் வேறு தண்ணி கோத்துக்கின்னு தலை கீழே குனிய முடியல, இப்படி நிமிர முடியல. அப்படியே தலை மேலே ஒரு 100 கிலோ சிமெண்ட் மூட்டை வடித்த மாரி இருக்குது. அதான் ஒரு டீ ஒன்று குடிப்போம்.
நல்லா தான் இருக்குது. அந்த ஒரு டீ குடிச்சோன்னா அப்படி வேர்வை வருது பாருங்க. வேர்வை வரணும், வேர்வை வந்தால் தான் உடம்பு நல்ல உடம்பு. சோறு தண்ணி இல்லாமல் சாவச்சா இந்த உடம்பு என்ன தான் பண்ணும் சொல்லுங்கள். ஒரு பக்கம் வேலை, ஒரு பக்கம் தூக்கம். ஓ, உடம்பே அப்படியே ஜுரம் வரா மாதிரி இருக்குது. சரி, அது வெளிநாட்டோட லைஃப் அது அப்படி தான் இருக்கும், அதை சொல்ல ஒன்றும் இல்லை. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சோண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.